அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உற்சாகமாக சந்தோஷமாக நம் ராஜாதி ராஜாவை போற்றி பாடுவோம்.
இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும், விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க.
என்னதான் நேர்ந்தாலும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார், சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும், நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
கர்த்தருக்கு பரிசுத்தம் நாம மகிமை உண்டாவதாக. நாம் இந்த இடத்துல தேவனுடைய வசனத்தை சிறிது நேரம் ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், ஒன்று சாமுவேலில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் மூணாவது வசனத்திலிருந்து ஆறாவது வசனம் நம்ம பார்த்தோம் என்றால் அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, தாவீது ராஜாவினுடைய காரியத்தை அறியும்படிக்காக போகும்போது அவனுடைய ஒரு சிறிய யாத்திரையில் இருக்கிறான். யாத்திரையில் இருக்கும்போது அவனுக்கு மிகுந்த பசி உண்டாயிருச்சு. அப்பொழுது அவன் போய் ஒரு ஆசாரியனை போய் காண்கிறான். ஆசாரியனை கண்டு, ஆசாரியனை, உம்மிடத்தில் என்ன இருக்கிறது எனக்கு கொடும் என்று கேட்கும்போது, அப்பொழுது ஆசாரியன் என்ன சொல்கிறார் என்றால், இது ஒரு சாதாரணமான அப்பம் என்னிடத்தில் இல்லை, பரிசுத்த அப்பம்தான் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறான். அந்த பரிசுத்த அப்பத்தை நாமல் புசிப்பதற்கு என்ன யோக்கியதா இருக்கணும் என்று அந்த ஆசாரியன் சொல்லுகிறான் என்றால், ஸ்திரீனிடத்திலிருந்து தூரப்ப தூரமாக இருக்கிற புருஷன் எவனோ அவன்தான் அந்த அப்பத்தை புசிக்க முடியும் என்று அந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. ஸ்திரீனிடத்திலிருந்து தூரமாக இருக்கிற எந்த மனிதனும் அந்த அப்பத்தை புசிக்கலாம். அப்போ ஸ்திரீனிடத்தில் தூரமாக இருந்தால்தான் தேவனுடைய அப்பத்தை நாம் புசிக்க முடியும் என்று அந்த இடத்துல ஆசாரியர் விளக்கிறார். அப்போ அப்போ நம்ம தாவீது அதற்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பதில் அளிக்கிறார். நாங்கள் ஏறக்குறைய மூன்று நாட்களாய் ஆயிற்று, மூன்று நாட்களாய் ஆயிற்று ஸ்திரீனிடத்திலிருந்து விலகி இருக்கிறோம், நாங்களும் என் கூட இருந்தவங்களும் அப்படின்னு விளக்கி சொல்றோம். அப்பொழுது அந்த ரொட்டியை உண்ணுவதற்கு என் அவன் ஆயத்தமாக இருக்கிறான். தேவனுடைய ரொட்டியை உண்ணுவதற்கு அவன் ஆயத்தமாக இருக்கிறான் என்று அந்த இடத்துல பார்க்க முடியுது. அப்போ சாதாரண அவனுடைய யாத்திரையா யாத்திரை இருந்தாலும் அவனுடைய ஜீவியம் ஒரு பரிசுத்த ஜீவியமா இருக்கிறது. தாவீதும் தாவீதோடைய கூட நடக்கிறவங்களும் பரிசுத்தமாக இருக்கிறான். நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது, ஆசாரியன் என்பவன் ஆஹ் பழைய ஏற்பாட்டின் காலத்தின்படி அவன் தேவன தேவ தேவனபுரி தேவன் தேவன் மாதிரி இருக்கிறவனாய் நம்ம காண முடியும். ஆசாரியன் என்பது தேவனுக்கு ஒப்பான மனிதனாய் இருக்கிறான். அப்போ ஒரு தாவீது தன்னுடைய கூட வந்தவங்களை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறான். இந்த வசனத்தின்படி நம்ம பார்த்தோம்னா, அவனும் அவன் கூட இருக்கிறவங்களும் நல்ல ஜீவியம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஸ்திரீயின் இடத்திலிருந்து அவங்க தூரப்பட்டு இருக்கிறாங்க, பரிசுத்தமான ஜீவியத்துல அவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. அப்போ தாவீது எவ்விதமாக அந்த கூட வந்தவங்களை குறித்து சாட்சி சொல்றாங்களோ அவ்விதமாக நம்மளும் நம்மளுடைய சபையாரை குறித்து தேவனுடைய இடத்துல இருந்து தேவனுடைய அந்த தேவனுடைய அந்த மேசையிலிருந்து அந்த எடுக்கிற ரொட்டி எவ்வளவு பரிசுத்தமான ரொட்டி, நாமளும் நம்ம கூட இருக்கிறவங்களும் அவ்விதமாக பரிசுத்தவான்களா இருக்கிறார்கள் என்று நம்மளும் தேவனிடத்திலே, அதாவது ஒரு சாட்சியாக இரு ஒரு ஜீவன் இருந்தால் அவங்க தான் இந்த ரொட்டியை சாப்பிட முடியும் என்று இந்த வசனத்தின்படி பார்க்க முடியுது. நாம அதுக்கு ஏற்ற மாதிரி ஆஹ் இன்றைக்கும் அநேக சபைகளிலே அவங்க உபவாசம் இருப்பதில்லை, உபவாசம் இல்லாமலும் மூன்று நாட்கள் பரிசுத்த ஜீவியம் இல்லாமலும் அநேகர் இந்த ரொட்டியை அப்பத்தையும் ஆஹ் தேவனுடைய திராட்சை ரசத்தையும் எடுக்கிறாங்க. என்றால் நம்ம அவ்விதமாக இல்லாமல் தாவீது ஒரு சாட்சி கொடுக்கிறான். அதுபோல நம்மளும் ஊழியக்காரனான நம்மளும் நம்மளுடைய ஜனங்களாகிய ஆஹ் ஜனங்களை குறித்து தேவனுடைய சமூகத்துல ஒரு சாட்சியாக நிற்க வேண்டும். அந்த ஜனங்களும் அவ்விதமாக ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். நாமளும் அவங்களை குறித்து ஜீவனை குறித்து ஒரு சாட்சி தேவனுடைய சமூகத்துல வைக்கணும். அதற்கு பிறகு அந்த அப்பத்தை வாங்கி, அந்த வசனத்தின் நம்ம பார்க்கிறோம் ஆறாவது வசனம் அஞ்சாவது வசனத்துல, அந்த அப்பத்தை வாங்கி அவர்களுக்கு கொடுத்தான் என்று. அந்த அப்பத்தை வாங்குவதற்கு நாம் முதலே தகுதியாக இருக்கிறோம். நாமளும் அவர்களோடு கூட சேர்ந்து ஆஹ் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாம உபவாசம் அறிவிச்சு நாமளும் உபவாசத்தோடு இருந்து மூன்று நாட்கள் இந்த ஸ்திரீயின் இடத்திலிருந்து நம்ம விலக்கப்பட்டு இருக்க வேண்டும். இந்த வசனத்தின்படி நம்ம பார்த்தோம் என்றால் மூன்று நாள் ஸ்திரீயிடத்திலிருந்து புருஷனும் புருஷனிடத்திலிருந்து ஸ்திரீயும் அர்த்தாத் விலக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். நம்மளுடைய ஜீவியத்திலே நம்மளுடைய இந்த உலகப்பிரமான இந்த யாத்திரையில் நம்ம நடக்கிறோம், போகிறோம், வருகிறோம். அவ்விதமாய் இருந்தாலும் தேவனுடைய சமூகத்துக்கு போய் அந்த அப்பத்தை வாங்கி நம்ம புசிக்கும் போது இந்த மூன்று நாட்கள் குறைந்த பட்சம் இந்த மூன்று நாட்கள் தாவீது சொல்றான், ஏறக்குறைய மூன்று நாட்கள் நாங்கள் எங்களுடைய பாத்திரம் பரிசுத்தமாக இருக்கிறது என்று சொல்கிறான். அவ்விதமாக நம்மளுடைய ஜீவன், பாத்திரம் என்றால் சொன்னால் நம்மளுடைய ஜீவன், நம்மளுடைய ஜீவன் ஏறக்குறைய பரிசுத்தமாக இருக்க வேண்டும். மூன்று நாட்கள் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா யாத்திரை பண்றாங்க. அந்த யாத்திரை என்றால் தேவனுடைய சமூகத்துல இருந்து தன்னை சுத்திகரித்து நம்மளை பாதுகாத்து நம்மளை அங்கீகரித்து நம்மளுடைய பாவ அறிக்கையிட்டு தேவனிடத்திலே மன்றாடி தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு நம்மளுடைய ஜீவியத்தை ஆவி ஆத்மா சரீரத்தையும் சுத்தப்படுத்தி நாமல் தேவனுடைய சமூகத்துல இருந்து அந்த அப்பத்தை ஆஹ் வாங்கி ஆஹ் சாப்பிடுகிற நல்ல ஒரு ஜீவனாய் இருக்க வேண்டும் நம்ம. அப்போதான் தேவன் அந்த அப்பத்தை கொடுத்தாலும் முழு மனதோடு திருப்தியோடு நமக்கு அளிப்பார். எவ்விதமாக ஆசாரியன் அவ்விதமாக ஆசாரியன் எடுத்து தாவீது இடத்தில் கொடுத்தான். அவர் கொடுப்பதற்கு முன்னாடி தாவீது சாட்சி சொன்னான். அந்த சாட்சியை கேட்டு அதற்கு பின்பு ஆசாரியன் எடுத்து கொடுத்தான். அவ்விதமாக நம்ம முழு சாட்சியோடு, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, சுத்தமான ஆஹ் மனசோடு நம்ம அந்த காரியத்தை செய்தால், ஆஹ் தேவனுடைய சமூகத்தில் சாட்சியாக நின்றால் அப்புறமேல் தேவனுடைய சமூகத்திலிருந்து அந்த அப்பத்தை வாங்கி நாம் புசிக்கிறதுக்கு ரொம்ப அதுதான் உண்மையான ஒரு சாட்சிய சாட்சி உள்ள ஜீ ஜீவியமாக இருக்கும். அதற்காக தான் பல புதிய புதிய ஏற்பாட்டு காலத்திலே நாம் பார்த்தோம் என்றால், கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே நாம் பார்த்தோம் என்றால் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம படிச்சு பார்த்தோம் என்று சொன்னால், இதோ நான் உங்களுக்கு ஒரு புதிய உடன்படிக்கையை நான் தருகிறேன் என்று ஆஹ் கொரிந்தியர் சொல்லுகிறார். அப்போது அப்போ நம்ம என்ன அதில் என்ன காணப்படுகிறது என்றால், அநேகர் இந்த இதை அப்பத்தை உண்டு அவர்கள் என்ன பண்றாங்க, வியாதியினால் வாதிக்கிறாங்க என்று வசனம் சொல்லுது. அந்த வசனத்துல ஆஹ் தன்னைத்தானே சுத்திகரித்து நம்மளே பாவ பாவம் இல்லாமல் நாமளே நம் தன்னைத்தானே நாம் அறிக்கை செய்து விட்டால், நம் தன்னைத்தானே சுத்திகரித்து விட்டால் நாம் தேவனுடைய ஆஹ் நியாய தீர்ப்பிலே ஆஹ் இல்லாமல் இருப்போம் என்று வசனம் சொல்கிறது. அவ்விதமாக நாம் தேவனுடைய நியாய தீர்ப்பில் நிற்காதபடிக்கு தன்னைத்தானே நியாயம் விசாரித்து கொண்டால், தன்னைத்தானே சுத்திகரித்து கொண்டால் அது நலமாக இருக்கும். அப்பொழுது அநேகர் அதை ஆஹ் சுத்திகரிக்காமல், ஆஹ் அங்கீகரிக்காமல், தேவனிடத்தில் பரிசு பரிசோதித்து பார்க்காமல் அவங்க அந்த அப்பத்தையும் தேவனுடைய அந்த ரத்த திராட்சை ரசத்தையும் அவர்கள் உண்ணுவதனாலே குடிப்பதனாலே அவர்கள் அநேகர் வியாதிஸ்தராய் இருக்கிறார்கள் என்று என்று வசனம் சொல்கிறது. அநேகர் படுக்கையில இருந்து விட்டார்கள் என்று சொல்லுது. அநேகர் ஆஹ் அவர்கள் நித்திரை அடைந்தார்கள், ஆஹ் நித்திரை அடைந்து விட்டார்கள் என்று வசனம் சொல்லுது. நாம் இந்த மூன்று விதமான காரியத்திலிருந்து நாம் தப்பி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்றால் தேவன் கொடுத்த இந்த அப்பத்தையும் இந்த திராட்சை ரசத்தையும் உண்மையாக இருந்து மூன்று நாட்கள் நம்ம தன்னைத்தானே சுத்திகரித்து பா தேவனோட சமூகத்திலிருந்து அறிக்கையிட்டு நாம் இந்த ரொட்டியும் இந்த திராட்சை ரசத்தையும் உண்ணுவோம் என்றால் தேவனுடைய ராஜ்யத்தில் போவோம். அதுதான் யோவான் புஸ்தகத்தில் எழுதப்பட்டது போல, ஆ இதை குடிக்காவிட்டால் உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று நாம் கண்டிப்பாக குடிக்கவும் புசிக்கவும் வேண்டும். குடித்தாலும் புசித்தாலும் மாத்திரமே தேவனுக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் உண்டாகும். அப்போதுதான் தேவனுடைய ராஜ்யத்திலே அவர் நான் கடைசி நாட்களிலே அவர்களை உயிர்ப்பிப்பேன் உயிர் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்கிறார். அவ்விதமாக யோவான் ஆறாவதுல ஆறாம் அதிகாரத்துல நம்ம வாசி வாசித்தோம் என்றால் அந்த வசனங்கள் எழுதப்பட்டு இருக்கிறதா. ஆஹ் ஐம்பத்தி நாலுல இருந்து நம்ம கீழே வாசித்தோம் என்றால் அதை எல்லா வசனத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்க்க முடியும். ஆஹ் தேவனுடைய ராஜ்யத்துல போக வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய திராட்சரசத்தையும் தேவனுடைய அப்பத்தையும் நாம் புசிக்க வேண்டும். ஆனால் புசிப்பது ஆஹ் சாதாரணமா எண்ணி விடாதபடிக்கு, கொரிந்தியர் புஸ்தகத்தின்படி சாதாரணமாக எண்ணி விடாதபடிக்கு தேவனுடைய பயத்தோடு பயபக்தியோடு தேவனுடைய சமூகத்தில் இருந்து நாம் குடித்து புசித்தால் தேவனுடைய ராஜ்யத்திலே போய் சேர முடியும். ஆ, தேவன் இந்த வசனத்தினாலே அநேகரையும் ஆசீர்வதிக்கட்டும். நாமல் ஆராய்ந்து பார்ப்போம். தாவீது சாட்சி கொடுத்தது போல நம்மளை குறித்து நம் சபை மூப்பரும் ஆ, சபை ஊழியக்காரர்களும் நம்மளை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். ஆ, இந்த மனிதன் நல்ல மனிதன் என்று, இந்த சகோதரி நல்ல சகோதரி என்று தாவீது எவ்விதமாக சாட்சி கொடுத்த ஆசாரியனிடத்தில், அதுபோல ஊழியக்காரர்கள் தேவனை சமூகத்திலே நின்று இந்த சகோதரி நல்ல சகோதரன் நல்ல சகோதரி என்று சாட்சி கொடுத்து தேவனிடத்திலிருந்து அந்த ரொட்டியும் திராட்சை ரசத்தையும் ஜெபம் பண்ணி நமக்கு கொடுக்கும்போது அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுவே உண்மையான ஆ, தேவனோட சமூகத்திலே நல்ல ஒரு பங்காளியாக இருப்போம். தேவனிடத்துல நல்ல ஒரு உடன்படிக்கை நம்ம செய்தவர்களாக இருப்போம். தேவனிடத்திலே நமக்கு ஒரு நல்ல ஐக்கியம் உள்ளவர்களாக இருப்போம். தேவனிடத்திலே நமக்கும் ஒரு நல்ல ஒரு சிநேகம், ஒரு நல்ல ஒரு உறவு நீடித்து இருக்கும். அதுவே நாம் பலகீனமாகாதபடி பலகீனமா ஆகாதவர்களாக இருப்போம். அப்படி இருந்தால் நாம் ஆஹ், இரண்டாவது ஆஹ், தேவனிடத்துல சமூகத்திலே அவ்விதமாக அறிக்கையிட்டு சா உண- தேவனுடைய அந்த ஆஹ், அப்பத்தையும் திராட்சரசத்தையும் குடிப்பவர்கள் அவர்கள் ஆஹ், வியாதியினால் விழுகாதபடி இருப்பார்கள். ஆஹ், மூன்றாவது, அவர்கள் மரி மகா நித்திரை அடையாமல் அவர் தன்னுடைய ஜீவனை காத்து கொள்வார்கள். தேவனுடைய நாமம் மகிமை உண்டாவதாக. தேவன் இந்த வார்த்தையின் மூலம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.